ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே செல்வி ஆண்டாள் திருமண வைபவமே, எங்கள் அரங்கன் திருமண வைபவமே. நல்ல அடியார்கள் செய்த தவம் பலித்ததம்மா. தேவர் முனிவருடன் யாவரும் அந்த திவ்ய மண்டபம் தன்னில் கூடிட ஸ்ரீவாசுதேவன் கோதை செல்வ திருமண காட்சி வேதம் முழங்கிட நல்லோரையில் அந்த கோவிந்தன் மங்களநாதனை கோதைக்கு அணிவித்த கோலாகல வைபவம், கோதைக்கு அணிவித்த கோலாகல வைபவம். பகவன் நாமம் முழங்கும் தாசர்கள் கூடி பக்தி மனம் கமழ பாடிட பாலன் குருதாசன் உள்ளம் பரவசமடைந்தது, மிக பரவசம் அடைந்தது.